மாடுகள் வந்து அது வந்து கலப்பினம் செய்யப்பட்டது குறிப்பாக பன்றியில் கலப்பினம் செய்யப்பட்டது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்களே அந்த மாதிரி பன்றியில கலப்பினம் செய்யப்பட்ட மாடுகள் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் எதுவும் இருக்கா அதுலேருந்து தான் உதாரணத்துக்கு இந்த ஜெர்சி மாடுகள்லாம் வந்து கலப்பின மாடுகள் அது ஒரிஜினல் மாட்டுப்பாலே கிடையாதுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல அது மிகப்பெரிய தவறுங்க இது இது எங்கே இருந்து எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படிலாம் கலப்பினம்லாம் கிடையாது பன்றியோட கலப்பினம் அதெல்லாம் கிடையாது என்னன்னா பசுமை புரட்சி வந்து முப்பது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வந்துட்டு பசுமை புரட்சி நிறைய உற்பத்தி பண்ணுவவங்க கரண்டி நாம கலப்பின பசுக்களை உருவாக்கணுங்கிற ஒரு பாலிசியை உண்டாக்கி என்ன பண்ணோம்னா ஜெர்சி மாடு இருக்கு இல்லையா ஜெர்சி மாடு ஃப்ரீஷன் மாடு இதனுடைய விந்தணுக்களை விந்த கொண்டு வந்து நம்முடைய நாட்டு மாடு பார்த்தீங்களா இதோட சேர்த்து நம்ம கலப்பணத்தை உருவாக்கணும் அப்படி உருவாக்கக்கூடிய டைம்ல எப்படின்னா இதனுடைய அதனுடைய ஜெனடிக் மேக்கப்னு சொல்லுவாங்க வந்து இதுல ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்கும் அது ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்கும் அப்ப நம்ம மாடுகள் என்ன பண்ணா நாலு லிட்டர் பால் தான் கொடுக்கும் இப்படி நம்ம கலப்பினம் பண்ணும்போது என்ன பண்ணா எட்டு லிட்டரு பத்து லிட்டர் கொடுக்கும் பால் உற்பத்தி கூடணும் இதுக்காகத்தான் நமக்கு கலப்பினம் பண்ணும் பண்டிகை கலப்பினம் பண்ணலாம் வந்து சுத்த அப்பட்டமான பொய் அதெல்லாம் நம்பவே நம்பாதிக்கம் என்னன்னா இப்ப நம்ம மோர் மாடுகளுக்குலாம் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம் நாட்டு நாட்டு மாடுகளுக்கு சந்தேகமே வேண்டாம் மதிப்பு ஜாஸ்தியா ரொம்ப அதிகம் அங்குள்ள மாடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி என்ன பண்றோம் சொன்னா நம்ம மாடுகளை வந்து கலப்படம் செய்யும் போது இதனுடைய ஐம்பது பர்சன்ட் இருக்கும் இதனுடைய ஐம்பது பர்சன்ட் அதனுடைய ஜெனட்டிக் மேக்கப் இருக்கும் அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கீங்களா இதுவும் என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் அதே சமயத்தில் கொஞ்சம் குறையும் செய்யும் அடுத்தடுத்த அடுத்த வர வரக்கூடிய டைம்ல இந்த கலப்பிடத்தினுடைய அந்த ரேஷியோ இருக்கு பார்த்தீங்களா அது ஐம்பது பர்சன்ட்ங்கிறது எழுபத்தஞ்சி பர்சன்ட்டாக மாறும் அப்போ எண்பத்தி ரெண்டு ரூபாய் மாறும் இப்படிலாம் போகக்கூடிய டைமில் அது என்னன்னு சொன்னால் நோய் எதிர்ப்பு சக்தியாக ரொம்ப குறைஞ்சிரும் அதனால அடிக்கடி வந்து சில கலப்பின பசுக்களுக்கெல்லாம் வந்து நோய் விடுது பார்த்துருப்பீங்க டிசீஸ் மாங்க நிறைய டிசீஸ் தான் சொல்லுவாங்க கோமாரி நோய்ங்கிறது ஆந்திராக்சு சொல்கிறது எல்லாம் நிறைய நோய்கள் வரும் இதுதான் காரணம் அஃப்கோர்ஸ் இதுக்கெல்லாம் இப்பெல்லாம் வந்து தடுப்பூசி வந்துடுச்சு அரசாங்கம் வந்து அதுக்கு நல்லா ஸ்டெப் எடுத்து தடுப்பூசி போடுறாங்க இப்போ அந்த தொல்லைகள்லாம் இல்லை அதெல்லாம் அரசாங்கம் சிறப்பாக செயல்படுறாங்க எல்லாம் கால்நடை செல்வங்கிறது மிகப்பெரிய செல்வம் கிராம பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஆதாரம் அது அதனால் அது வந்து இது சும்மா விட்டுறது அரசாங்கம் நல்லா பண்ணிடுறாங்க இப்போ வந்து சார் இந்த மாடுகள் வளர்ப்பு பெரிய பிரச்சனை என்ன சொல்கிறாங்கன்னா இயற்கையான அந்த இனக்கலப்புங்கிறதே இல்லை எல்லாமே ஊசி செனை ஊசி மாதிரி அந்த இயற்கைக்கு முரணாக வந்து போயிடுச்சு அந்த மேட்டிங் அப்படிங்கிறது வந்து இயற்கையாகவே இல்லைங்கிறாங்களே அது அது உண்மையா இல்ல அது என்ன சார் பேக்ரவுண்ட் அதாவது பாதி உண்மை இருக்குது பாதி தவறும் இருக்கு எப்படின்னா நாம வந்து கமர்ஷியலா வந்து மில்க் ப்ரொடியூஸ் பண்ணும் நமக்கு வந்து கமர்ஷியலா ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்ம் வச்சுக்கோ எனக்கு இரநூறு லிட்டர் பால் வேணும் இரநூறு லிட்டர் பால் வேணும்னா நான் வந்து கமர்ஷியா உற்பத்தி பண்றதுக்கு இன்னைக்கு இன்னைக்கு ரெக்குவயர்மெண்ட்ஸ் ரொம்ப அதிகம் உங்களுக்கு தெரியும் இப்போ மெட்ராஸ்க்குள்ளேயே பார்த்தா இருபது லட்சம் லிட்டர் பால் தேவை நிறைய பால் எக்கச்சக்க பால் வருது அப்போ உற்பத்தி பெருக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் வந்து கால்நடை கலப்பு தான் வரும் அது வர வழியே கிடையாது அப்போ அப்படி இருக்கிற டைமில் நீங்கள் இயற்கையாக வந்து பண்ணிங்கன்னா அது கஷ்டம் கஷ்டம் அது ஒரு காலையை வந்து மெயின்டைன் பண்ணி அதை அதை வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒன்று செயற்கை முறையில் இயற்கை முறையில் பண்ணுங்க ரொம்ப கஷ்டமான காரியம் ரொம்ப செலவும் கூட அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல ஒரு காளையை வந்து ஒரு உயர் ரக காலை ஜெர்சியோ அந்த வந்து மெயின்டென் பண்ணுவாங்க அதுல இருந்து விந்தணுக்களை விந்துல சேகரிச்சு அந்த விந்தை என்ன பண்ணுவாங்கன்னா அதை பல மடங்கு பெருக்குவாங்க சில சதவீதத்தில் டைலோன்ஸ் இருக்குது அதை சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா பல மடங்கு பெருக்குவாங்க ஒரு அந்த ஒரு முறை கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த விந்தினுடைய அளவு இருக்கு இல்லையா ஒரு அஞ்சு மில்லி இருக்கும் அந்த அஞ்சு மில்லி என்ன பண்ணாங்கன்னா இவங்க இருந்து முப்பது மில்லியா மாத்தி போய் இருபது மாடு முப்பது மாட்டுக்கு போட்டுருவாங்க அப்போ எவ்வளவு சீப் பாருங்க இதுதான் நடக்குது இது கமர்ஷியலா பண்ணும்போது இது நடக்குது பட் கிராமப்பதியில வந்து நாட்டு மாடுகளுடைய அந்த ஆதிக்க கொஞ்சம் இருக்கத்தா சின்னம் இருக்குது அதான் ஒரு சிலங்க வந்து இயற்கையான முறையில வந்து அது என்ன பண்ணும் சொன்னா அது வந்து மேட்டிங் பண்ணி ஈஸியா கண்ணுக்குடி பிறக்குது ஆனா அது குறைவாதான் இருக்குது உண்மை அது ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு குரூப் இயற்கையா நம்ம வந்து போகணும்னு சொல்லி கல அதாவது நாட்டு மாடுனுடைய நெய் நாட்டு மாட்டு பால் அப்படின்னு அதை இப்போ நிறைய பிரச்சாரம்லாம் பண்ணி ஒரு குரூப் பண்றாங்க இருந்தாலும் பத்தாது நம்ம ரெக்குமெண்ட்ஸ் ரொம்ப அதிகம் அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கூட இருக்காது அவங்க பண்றது மீதி செவன்டி ரெக்யர்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க நீங்க கமர்ஷியலா பண்ண தான் பண்ண முடியும் அந்த அடிப்படையில் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அதனால முழுவதும் ஓஞ்சின்னு சொல்ல முடியாது இயற்கை ஆர்வலர்கள் நிறைய பேர் எப்படி பண்றாங்கன்னா இப்போ வந்துட்டாங்க நாட்டு மாடு நம்ம அனுக்கணும் இயற்கையா வந்து வந்து மேட்டிங் பண்ணணும் அப்படின்னு பண்ணால் அது ஒரு ஒரு பக்கத்தில் ஒரு சில இடங்கள் தான் இருக்குது மக்களுடைய தேவையளவுக்கு அதை பண்ண முடியாது சாத்தியம் நமக்கு பத்தாது பால் பத்தாது ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நகரம் இருக்குன்னு வச்சுக்கலாம் இப்போ நம்ம தின்னு இப்போ சென்னையே பார்த்துக்கணும் இருபது லட்சம் லிட்டர் தேவைப்படுது நீங்கள் நாட்டு மாடை வளர்த்தா வந்து அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் பால் கூட கிடைக்கும் ஆறு லட்சம் கூட கிடைக்காது மீதி பன்னால லட்சத்து எங்க போவீங்க ஆக இந்த மாதிரி கலப்புணம் செய்யும் போது தான் ப்ரொடக்ஷன் ಜಾಸ್தியாகு நிறைய பால் கொடுக்கும் மாடு வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.allyaonlinestore.com dry fruits nuts கிமீயா பேரிச்சம்பளம் குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம் மேலும் விவரங்களுக்கு நைன் ஜீரோ எயிட் ஜீரோ த்ரீ நைன் ஃபோர் எயிட் டூ ஒன் என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்